ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து தூத்துக்குடி போகக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை. அதில் வாகைக்குளம் இருக்குதுங்க. வாகைக்குளத்திலிருந்து ஸ்ரீவைகுண்டம் போடிய ரோட்டில் ஒன்றரை ஒன்றே முக்கால் ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளால இந்த இடம் ஹைவேஸ்லேயே அமைஞ்சிருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனிகள், காலேஜ் இந்த மாதிரிப்பட்ட ஸ்தாபனங்கள் இருக்குது. இருபது ஏக்கர் இதில் மொத்தம் இருக்குதுங்க. இருபது ஏக்கர் ரோடு ஃப்ரண்டேஜ் சுமாராக இரநூறு அடி முதல் இரநூற்றி இருபத்தஞ்சி முப்பது அடி வரை வரலாம். குறையாது இரநூறு அடி எதிர்பார்க்கலாம். இரநூறு அடிக்கு மேல் இருக்குது. ஒரே ஒரு கையெழுத்து தான் இந்த இடத்தோட. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஒரு கால், பக்கத்திலே வீடுகள் பாருங்க, நேரே கிராமத்தோடு சேர்ந்து ஊரோடு சேர்ந்து இருக்குது. பிளாட்டு போடுறதுக்கு, கம்பெனிகள் வைக்கிறதுக்கு, காலேஜுகள் கட்டுறதுக்கு ஏற்ற ஒரு இடம். ஏன்னா பக்கத்தில் எல்லாமே கம்பெனியும் காலேஜுமாக இருக்கிறது. ஒரு சைடு பார்டரில் அந்த இருக்கக்கூடிய கால்வாய் கரையில் தான் இந்த பனை மரங்கள் வந்து நிற்குது. அதனால் பனை மரங்கள் நமக்கு எந்த இடைஞ்சலும் கிடையாது. ஒரு சைடு அது நமக்கு அந்த அந்த கால்வாயிலுடைய கரையோரம் இந்த மஞ்சள் கல் இருக்கு பார்த்தீங்களா, அது வரைக்கும் நமக்கு எல்கை, அதாவது ஹைவேஸ் எல்கையும் இருக்குது. நமக்கு அந்த லேண்டோட பார்டர் இங்கேருந்து ரெண்டு நம்ம நிற்க இடத்துல இருந்து அடுத்த போஸ்ட்டுக்கு அடுத்த போஸ்ட் வரைக்கும் நமக்கு வந்து ஃப்ரண்டேஜ். ஆக மொத்தம் ஒரு இருநூறு அடி நமக்கு ஃப்ரண்டேஜ் வராங்க. ஒரே ஒரு கையெழுத்து தான். நல்ல ஹைவேல வந்து இருக்குது. ஸ்ரீவைகுண்டம் போடிய ரோடு. அதுலேருந்து ஸ்ரீவைகுண்டம் பார்த்தீங்கன்னா ஒன்பது கிலோமீட்டரில் ஸ்ரீவைகுண்டம் போயிடலாம். தேவையானால் கால் பண்ணுங்க. ஒரு சென்டோட விலை ஐம்பத்தையாயிரம் ரூபா, ஒரு ஏக்கருடைய விலை ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபா கேட்காங்க. விலை வந்து நம்ம பேசி நம்ம உங்களுக்கு விருப்பமானால் நமக்கு வந்து பேசி ஏதாவது கொஞ்சம் குறைக்கலாம். Okay, thank you.